செக்யூரிட்டி போட்டுமே நேற்று மதியானமா சாயந்தரம் இல்லை ஒரு அரிசி வயசு இப்போ நிறைய குப்பை கொண்டு அதுக்காக படுக்க போட்டு போயிட்டாங்க. ரெண்டு வாங்கியிருப்பேன், நீங்கள் பொறிக்க மாட்டேன்னு ஒன்று தான் வாங்கியிருந்தேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தேங்காய் ஒன்று தான், ஆன வேலை போன வேலை. தேங்காய் பாரு நாற்பத்தஞ்சு ரூபா. சந்தையில் நம்ம வீடியோ பார்க்குறீங்களாம்மா?
ஆ.
போதாம்மா, வாங்க வாங்க, அம்மா கை பக்கமா வாங்க வாங்க.
நல்லா கீரை பொரியல், வெண்டைக்காய் குழம்பு, நல்லா ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம். காலையில் இருந்துச்சா?
இந்த காலையிலே ஷாப்பிங்கா?
ஆமாங்கண்ணே, ஷாப்பிங்கு வாங்கிட்டு வந்தேன். அதுக்காக குப்பையை கொட்டிட்டு குண்டால வச்சுருக்காங்க. டப்பாலாம் எடுத்து வச்சிருவோம் கையோடையுமே.
ஆக்சுவலாக எங்கள் ஊரில் இங்கே தான் எல்லாரும் குப்பை கொட்டிட்டு இருந்தாங்க. இப்போ குப்பை கொட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த டைல்ஸ் கல் மாதிரி இருக்கும்ல, பார்க்கிங் கல், அதை வச்சு ஒரு தொட்டி மாதிரி கட்டி அதுக்குள்ளே வந்து செடி நட்டுட்டாங்க. ஆனாலும் கொட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஒரு செக்யூரிட்டி வேற போட்டிருக்காங்க.
செக்யூரிட்டி போட்டுமே நேற்று மதியானமா சாயந்தரம் இல்லை ஒரு அரிசி வயசு இப்போ நிறைய குப்பை கொண்டு அதுக்காக படுக்க போட்டு போயிட்டாங்க.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஒரு ஆளு மெனக்கெட்டு உட்கார வச்சு பார்த்துக்கிட்டாலுமே
பா டீ விடியே முடிச்சுட்டு இருக்கிற அப்படியாம்மா.
எப்ப ஆள் வருவாங்க குப்பை கொட்டலான்னே இருக்காங்க.
நாங்கள் கொட்டுறதே இல்லை. ரெண்டு டப்பா சேர்த்து வச்சோம். எடுத்து இப்போ வந்தாங்க, கொடுத்துட்டோம். வேலை முடிஞ்சுது.
அவ என்னம்மா என்னதான் இன்னைக்கு?
இன்னைக்கெல்லாம் பெருசாக வாங்கல. ஆ பெருசு பெருசாக தான் வாங்கிருக்கேன், சின்னதாக வாங்கல, பெருசு பெருசாக இருக்கேன். ஏன்னா பழைய இருபது ரூபா தேனுவல எல்லாமே கிரைக்கு.
ம்
வாழைப்பூ ஒன்று தான் அஞ்சு ரூபா, சோழி பாஞ்சு ரூபா.
பரவாயில்லையே. ம்
நாங்கள் அஞ்சு ரூபா போடுவோம். ஒன்று வாங்கியிருந்தேன், ரெண்டு வாங்கியிருப்பேன். நீங்கள் பொறிக்க மாட்டேன்னு ஒன்று தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு வாங்கியிருப்பேன், நீங்கள் பொறிக்க மாட்டேன்னு ஒன்று தான் வாங்கியிருந்தேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
பால் ஒரு லிட்டர் வாங்கியிருந்தேன். பால் மனசாரி முப்பத்தி ரெண்டு ரூபா பண்ணிட்டாங்கன்னு.
ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருந்துச்சு?
முப்பத்தோரு ரூபா.
ம்
தீவனது முப்பத்தி ரெண்டா.
சரி, ஒரு ரூபா தானே.
ஏன்னா அங்கே இது முப்பது ரூபாங்கண்ணே.
ம்
அங்கேயும் மல்லிகையில் தான் வேணுந்தேன், முப்பது ரூபா தான் வேணுங்க. தேங்காய் ஒன்று தான், ஆன வேலை போன வேலை. தேங்காய் பாரு நாற்பத்தஞ்சு ரூபா. ஒரு தேங்காய் நாற்பத்தஞ்சு ரூபா,
தேங்காய் ரெண்டு தேங்காய்க்கே தொண்ணூறுரூவா முடிஞ்சிருச்சு.
தொண்ணூறுரூவா வெறும் தேங்காய்க்கே. இது சின்ன காய் முப்பது முப்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். ரெண்டு காய் இருக்குது, ரெண்டு பத்தாதுன்னு ரெண்டு வாங்கி வைக்கலான்னு வாங்கி வச்சுட்டேன். இன்னைக்கு மழை சென்னையில் வெளுத்து வாங்குவோம். அத்தை மோடம் பாரு எப்படி போடுச்சு இன்னைக்கு செம்.
ஆமா, மழை இங்கேயும் வரும் போலயே.
ஆமாம், பெட்ஷீட்லாம் மேலே ரெண்டு பெட்ஷீட் காஞ்சிருக்குது, அதை எடுத்து வச்சுக்கணும். மழை சென்னையில் பயங்கரமாக மழையாம்மா இன்னைக்கு சொல்லியிருக்கேன் செய்தியில். எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
டீயெல்லாம் குடிச்சு முடிச்சாச்சாம்மா?
இன்னைக்கு குடிச்சிட்டேங்கண்ணே.
இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு திங்கக்கிழமை ஸ்பெஷல் வந்து சூப்பரான ஒரு நாட்டு வெண்டைக்காய் போட்டு ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு வேலைக்கு போகிறது தான் இன்னைக்கு.
திங்கட்கிழமை ஸ்பெஷல் நாட்டு வெண்டைக்காயா? அது என்ன நாட்டு வெண்டைக்காய்?
நல்லா செவ செவ செவன் இருக்கும், சூப்பராக இருக்கும். அது ஒரு தனி அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வளவழுப்பே இருக்காது, வச்சுக்காவே நல்லா இருக்கும்.
அந்த நாட்டு வெண்டைக்காய் எடுமா பார்ப்போம். ஓ, இதுவா?
நல்லா செவ செவன் இருக்கு.
ஆ பார்க்கும் போதே ஆசையா இருந்தது.
ம், எவ்வளவு?
ஒரு கூறு பத்து ரூபா கண்ணு, ரெண்டு கூறு கூறு பத்து ரூபா, கொஞ்சம் காய் தான் பத்து ரூபாய்க்கு.
ம்
அதாவது நல்லா இருக்கு கண்ணு.
ஃபர்ஸ்டெல்லாம் நிறைய இருந்தது, இப்பெல்லாம் பார்க்கவே முடியல.
ஆ இப்பெல்லாம் இல்லையே பாத்தியா?
ம்
இப்பெல்லாம் இந்த செடியை அழிச்சுட்டா இந்த செடியை இப்பெல்லாம் இருக்க மாட்டேங்குது. இந்த விதெல்லாம் கடிச்சு போட்டு வளர்த்தணும்னா செமையா இருக்கும். சந்தையில வாங்கிட்டு தான் ரெண்டு கூறு இருந்தது, இருபது ரூபா எடுத்துக்காம எடுத்துக்காம அனுப்பிச்சு ஒரு பாட்டி. சரி குடுமா, ஏன்னா பத்து ரூபாய்க்கு ரொம்ப கம்மி தான், அதனால சரி வாங்கினேன்.
கலர் சூப்பராக இருக்கு.
இந்த கலருக்கோசரமே வாங்கினோம். இது இருபது ரூபா கண்ணு, இருபது ரூபாய்க்கு மோசம் இல்லை. இப்போ இதை போட்டு தான் ஒரு குழம்பு வைக்க போறோம். வச்சு கீரை வணிக்கலாமான்னு பாரு. மிளகுத்தக்காளி கீரை கட்டு இத்தா பெரிய மொத்தம் நீளம் கட்டு பத்து பத்து ரூபான்னு சந்தையில் இருக்குது. அது ரெண்டு கட்டு வாங்கி பொரிச்சு வச்சிருக்கிறேன். டைம் இருந்ததுன்னா கீரையை வதக்கிடுவேன், குழம்பு வச்சு கீரை வணக்குவேன். டைம் இல்லைன்னா வெறும் குழம்போட்டு நிறுத்திடுவேன். இப்போ சாப்பாடு அரிசி கழிஞ்சு அடுப்பில் வச்சுட்டேன்.
ஓகே, ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து இந்த சிம்னியை பற்றி எல்லாரும் கேட்டிருந்தீங்க.
டக்கு டக்குன்னு செஞ்சிடறோம்.
ஸோ இந்த சிம்னி வந்து பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைல தான் வாங்கினா, கடையில் தான், ஈரோட்டில் ஒரு லோக்கல் கடையில் மீன் மார்க்குன்னு ஒரு கடையில் வாங்கினோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரல. இல்லைங்க, உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்துட்டு மொத்தம் அந்த இப்போ இருக்கிறதெல்லாம் அந்த சென்சார் கண்ட்ரோல்லாம் இருக்கும். இதில் அந்த சென்சார் கண்ட்ரோல்லாம் கிடையாது, நார்மல் கையில் தான் இது பண்ணணும். இது வந்து மோடு லோ, மீடியம், ஹை, மூணு மோடு இருக்குது. இது என்னன்னே தெரியலையே, என்னன்னே தெரியல, அவ்வளோதான். அப்புறம் ஒரு லைட் இருக்குது, ஃபோக்கஸ் லைட்டு, அவ்வளோதான். ஸோ நாம் இது வாங்கி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்காம்மா.
டக்குன்னு சார். ஆ ஆகுது சாமி, நல்லா இருக்குது.
ம் எவ்வளோக்கு வாங்கினா பதினொன்றுக்கு வாங்க நினைக்கிறேம்மா.
ஆமா
ஒன்பதாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய்க்கு ரவுண்டாக பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்.
பத்தாயிரம் அதான் என்னமோ தள்ளுபடின்னு தான் சாமி பத்தாயிரம் கொடுத்தாங்க.
ஆமாம். ம் ஸோ இது வந்து டபுள் ப்ரைஸ், இருபதாயிரம் ரூபாய் என்னமோ சொன்னாங்க, அவ்வளோ வராது. ஆனால் அது இது வந்து இது டெமோ பீஸ் ஆமாம், கடையில் அந்த டெமோக்கு வச்சுருப்பாங்களே அந்த பீஸ் ஆமாம்.
அது
ஸோ அதனால் வந்துட்டு பாதி ரேட்டு கொடுத்தாங்க. எப்பயுமே கடையில் வச்சிருக்கிற பொருள் ஒரு வருஷம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சேல் பண்ணிடுவாங்களாம்மா டெமோ பீஸ் எல்லாம். ஸோ அந்த பீஸ் தான் இந்த பீஸு. ஒரு வருஷம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணல, டெமோக்கு வச்சிருந்துட்டு அதை சேல் பண்ணதுனால நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நார்மல் ப்ரைஸே அவ்வளோதான் வரும். இப்போ இப்போ நாங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோமா, மேபி இது ஆன்லைன்லேயோ இல்லை நார்மல் ஃப்ரெஷ் பீஸ் பார்த்தா ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வரும், அவ்வளோதான். ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
சந்தையில நம்ம வீடியோ பாக்குறீங்களாம்மா?
ம்
போதம்மா வாங்க வாங்க அம்மா கை பக்கமா வாங்க வாங்க அப்படின்னு அவரைக்காய் இருபது ரூபாயம்மா பத்து ரூபாய்க்கு கொடுத்தா அப்படியே போய் வீடியோ சொல்லி போடுங்கம்மா அப்படின்னு.
ம் ம்
சரி அந்த தம்பிடியோ பச்சை மிளகா பத்து ரூபாய்க்கு கட்டுக்கு இவ்வளோ அள்ளி போட்டா அப்படியே.
ம்
அவரைக்காய் பட்டை அவரைக்காய் பத்து ரூபா, அப்புறமேட்டு பச்சை மிளகா இன்னும் என்னென்னமா வாங்கிட்டு வந்தேன் அந்த தம்பிக்கிட்ட. சொல்லுமா இதெல்லாம் பத்து ரூபாய்க்கு பரவாயில்ல கண்ணு, எவ்வளோ காய் இருக்குன்னு.
பார்ப்பாங்க. அண்ணே நன்றிண்ணே.
நம்ம புவனேஷ் கல்யாணத்துக்கு அவங்க கிட்ட காய் வாங்கணுமாமா. இந்த கம்பத்துக்கிட்ட வாங்கணும்ல கண்ணு, ஒரு வாட்டி வாங்க நினப்பு இருக்குதா?
ஓஹோ, ஆமாம் ஆமாம். ம்
அது அவங்க கடை தானம்மா, அது அவங்க அம்மா கடையா. அதான் பார்த்தம்மா உங்க வீடியோலாம் அப்படின்னு அப்படியே சந்தோஷங்கன்னு அப்படின்ட்டு பேசிட்டு அப்புறம் காயெல்லாம் அப்புறம் வாங்கிட்டு வந்தேன். சொல்லுங்கம்மா வீடியோலா அப்படின்னு அப்படியே சொல்றேன்பா அப்படி அப்படின்னு. கூலிங் ஓவரா போனங்கட்டி இல்லை ஓவராவா அழுகி போச்சா?
அது நீ எடுத்துட்டு போ.
ம்.
இன்னைக்கே செஞ்சிருங்க கடை, சனிக்கிழமையே வேணுமில்ல. இங்க பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பெரிய கட்டு அழுகி தான் போச்சு பாரு.
எடுத்துடாத.
அதான் எடுத்துடுறேன். இப்போல்லாம் மழை காலமாக இருக்குது. சென்னையில் நீங்கள் செம்ம மழையாம்மா செய்திலையும் சொல்லிட்டாங்க. சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் சேஃப்டியாக பாதுகாப்பாக, சென்னைன்னு இல்லை எல்லா ஊர் மாவட்டத்துலேயுமே மழை இருக்குதாம்மா. அதாவது எல்லாருமே கொஞ்சம் சேஃப்டியாக ஜாக்கிரதையாக நல்லபடியாக இருங்க. எல்லாருக்கும் நான் என்ன ஒரு வேண்டுகோள் மாதிரி சொல்கிறேன், ஒரு வே பிரார்த்தனையும் பண்ணிக்கிறோம், வேண்டுகோள் மாதிரி நான் சொல்கிறேன்.
பிரார்த்தனை. ம். பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
கொஞ்சம் குழந்தை குட்டி இருக்கிறீங்க எல்லாருமே வெளியே கொஞ்சம் போனீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க.
ஆமா, தண்ணி தேங்கி இருக்கிறதெல்லாம் போகாதீங்க, கரண்ட் கம்பத்துல நிக்காதீங்க.
ஆமாம், பள்ளம் இதெல்லாம் என்னன்னே தெரியாது உங்களுக்கு.
ம்.
எல்லாத்தையும் சொல்ற மாதிரி மூணே சங்கம் தான் இருக்கா. எல்லாத்துக்கும் பொதுவாக நான் சொல்கிறேன், எல்லாம் கொஞ்சம் சேமிப்பா பத்திரமா இருங்க. எனக்கு பயமா இருக்குது. எங்கள் ஊர்லேயே மோடம் போட்டுக்குச்சு. உங்க ஊர்ல மழை பெஞ்சா எங்க ஊர்ல மோடம் போடும்.
அங்க கடல் இருக்கிறதுனால மழை மழையா இருந்தாலும் சரி வெயிலா இருந்தாலும் சரி விட்டு வெளுத்தெடுத்தோம்.
ஆஹ் கடல் வந்தாலும் மழையம்மா வெளுக்கும். ஐயோ அம்மா, வெயில்னால எங்க ஊர் வெயில தாங்க முடியாது. சென்னைக்கு போறது காரணமே எனக்கு போகாத காரணமே அதுதான். வெயில் தாங்க முடியல, நெருப்புல இருக்கிற மாதிரி அனலா கொதிக்குது. ஏசி இருந்தா மட்டும்தான் சென்னையில குடியிருக்க முடியுமாட்டு இருக்குது. பாவம் நீங்களாம் சென்னையில குடியிருக்கிறீங்களாமே, ரொம்ப பாவம். எல்லாத்துக்குமே பாவம் தான். ஒரு காய்கறி ஒரு ஜாமானை வந்து பண்றது எல்லாமே அப்படியே டபுள் பங்கு மூணு பங்கு தான் விற்குது. கேட்டா எனக்கு அங்க விலைவாசி அங்க என்ன சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறாங்க. சம்பளம் தகுந்த கிம்பளம் மாட்டம் அங்க வேலை காய்கறியில விலைய இருப்பது. எங்க ஊர்ல பாருங்க, இது இருபது ரூபா, இதே சென்னையில வேணா ஐம்பது ரூபா போடணும்.
ம்.
இந்த கட்டு கீரை அங்க ஐம்பது ரூபா போடணும். வெறும் பத்து ரூபா தான் எங்க ஊர்ல. தக்காளி இருபது ரூபாய்க்கு கிலோ வேணும். இந்த சந்தையில் ரெண்டு கிலோ நாற்பது ரூபாய்க்கு. இந்த வாழைப்பூ சொல்ல நம்புவீங்களா? இது உங்க ஊர்ல எவ்வளவு வேணும் நீங்களே வேலை சொல்லுங்க. நான் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் வேணுந்தேன். நீங்க சொல்லுங்க உங்க ஊர்ல எவ்வளோன்னு கமெண்ட் நான் தெரிஞ்சுக்கிறோம்.
எப்படியும் பத்து ரூபா இருபது ரூபாயாச்சும் தான் சொல்லுவாங்க.
வருங்கண்ணே, இருபது ரூபாயாச்சும் வரும்.
ம்.
மீன் பத்து ரூபா ஒரு ஏதோ ஒரு ஊர்ல பத்து ரூபா இருக்கும், சென்னையில இரு இருபது ரூபா சொல்லுவாங்க.
ஆமா. எல்லாம் அங்க ப்ரொடக்ஷன் இல்ல, எல்லாம் வெளியூர்ல இருந்து அவங்க வாங்கி தானே இருக்கிறாங்க, அதனால ரேட்டு.
அதனால
அங்க சென்னையில விவசாயம் இல்லை இல்ல, அதனால
கடை அங்கேயும் காடு சைடு மாதிரி இருக்குது சாமி.
இருக்கு. அங்க இந்த அளவுக்கு இருக்காது இல்ல, எல்லாம் மேக்ஸிமம் எல்லாம் வெளியூர்ல இருந்து தானே காய்கறி எல்லாம் வருது.
இல்ல காய்கறி எல்லாம் அங்கே ஃபேக்ட்ரி தான் எல்லாமே வேலை கம்மி, அதனால விலை.
அதனால ம்.
அதுவே எங்கள் புவனேஸ்க்கும் போகும்போதே கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கி கொடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பாவக்காய், சுண்டக்காய், பிரண்டை, அப்புறம் இன்னும் என்னென்னமோ கொடுத்துட்டேன். தேங்காய் எல்லாமே பையனுக்கு வாங்கி கொடுத்துட்டேன். நான் இன்னும் வாங்கி கொடுப்பேன், போதும் போதும் போதுங்கிறாங்க. இல்லைன்னா கேரட்டு பீன்ஸு இதெல்லாமே பீன்ஸ் காய் வாங்கி கொடுத்தேன். கேரட்டு தான் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் ஒரு அஞ்சாறு வாங்கி கொடுத்தா வச்சுக்கலாம். இந்த அளவு வந்து சேமிக்க முடியாது.
யூஸ் பண்ணதாவோ இருந்தாலும் ஒரு பத்து இருபது நாளைக்கு வச்சுக்கலாம்ல. அதுக்கோசரம் கொஞ்சமெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டேன் பையனுக்கு ஊருக்கு போகும்போது.
சரிம்மா, இதெல்லாம் கட் பண்ணிட்டு பார்ப்போமா?
ஆ சரி சாமி. நான் ஆமாம் வாய் பேசிட்டு இருந்து டைம் ஆயிரும், டியூட்டிக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும்.
தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு தெளிவாக பார்ப்போம். ம்,
எல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டு.
எல்லாம் ரெடியாம்மா?
ஆ ரெடி கண்ணு, கட் பண்ணிட்டேங்கண்ணு.
ம்,
இவ்வளோதான் ஆச்சு. ஒரு காய் சொத்த காயாக போச்சு, ஒரு காய் முத்த காயாக போச்சு, ரெண்டு காய் கழிச்சு இவ்வளோதான் பாருங்க. இது காய் கிலோ தான் வரும், காய் கிலோ வேண்டாங்க. ஒரு மூணு தக்காளி, சின்னங்காய் ஒரு நூறு கிராமு, இவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆ நல்லெண்ணெயில் சமைச்சிக்கலாங்கண்ணு.
ஓகே.
நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சு விடுவோம்.
நல்லெண்ணெயாம்மா?
ஆ நல்லெண்ணெய், சுத்தமான செக்கில் ஆட்டின நெல்லெண்ணெய்.
ம்,
நான் விளம்பரம் பண்ணல, சும்மா நான் படிக்க சொல்கிறேன்.
எல்லா எண்ணெயும் செக்கில் தான் ஆடுறாங்க.
ஒரு நான் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய், கடல் பருப்பு. எப்பயுமே புளி குழம்பு கொஞ்சம் வெந்தயம் போடுங்க, நல்லா இருக்கும். வெந்தயம் பாருங்க ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம் போடவே அது ஒரு புளிப்பு குழம்பா நல்லா இருக்கும். தலை வெங்காயம் தக்காளி எல்லாம் விட்டுக்கா போட்டுக்கோ. நான் செய்யணும் சிம்பிளா டக்கு டக்குன்னு தான் செய்வேன். பார்த்தா இது என்ன குழம்பு நல்லா இருக்குதாம்பா, இங்க நல்லா இருக்கும். இந்த மாதிரி நான் செய்யற மாதிரியே செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும், டக்குன்னு வேலை முடியும் நமக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கும். சிம்பிளா செஞ்சாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆமா
ம்,
நீங்க நினைப்பீங்க அம்மா எப்பதான் இப்படிதான் செய்வீங்க, செய்ய முடியும், நல்லா இருக்கும் குழம்பு. கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறது. நல்லா வதங்கும். தீபாவளி எல்லாம் முடிஞ்சு இன்னையிலிருந்து எங்க ஊர்ல எல்லாம் தறி பாட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பத்து நாள் லீவ் விட்டுருந்தாங்க, பத்து நாள் முடிஞ்சிச்சு. பத்து நாள் தறி சத்தம் இல்லாத நல்லா அமைதியா ஜாலியா இருந்தோம். இன்னையிலிருந்து தறி சத்தம். இன்னைக்கு மோட்டர் போட்டுருவாங்க எல்லா பக்கமே இன்னைக்கு.
நம்ம ஊர்ல எல்லாம் பழகிருச்சு. ஆனா வெளியூர்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வரவங்க என்ன இவ்வளவு சத்தமா இருக்கு இவ்வளவு சத்தமா இருக்குன்னு எல்லாருமே கேக்குறாங்க.
ஆமா கேக்குறாங்க. அது ஒரு மாதிரி சத்தமா தான் இருக்கு, லொடக்கும் லொடக்குன்னு நமக்கே ஒரு மாதிரியே தான் இருக்கும். நான் கதவு சத்தம் வச்சுக்குவேன், நல்லா பழகி இருக்குன்னு வச்சுக்காங்களே எங்களுக்கு. எல்லாம் ஆட்டை தூக்கி தா தோல் மேல போட்டு தேடுற மாதிரி நான் புளி உரைக்க சுடுதெல்லாம் காய வச்சு எடுத்து ஊற்றி வச்சிட்டேன். புளி உரைக்க மறந்துட்டேன். புளி பாருங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ், சின்ன சைஸ் புளி.
ம்,
குழம்புக்கு தேவையான அளவு புளி ஒரு கழுவி கழுவி போட்டுக்கோ.
குழம்புக்கு ஊற வச்சிருந்தேன்.
ஆ ஊற வச்சிருங்கண்ணே. முதலுக்கே ஊற வச்சிருந்தேன், மறந்தே போச்சு பாரு. நல்லா ஊறி இருந்தா கரைச்சி வச்சா சௌகரியமா இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கும். இந்த வெங்காயம் அவ்வளவு வளவளப்புலாம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காய் குழம்பு டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு பாப்பா. இந்த காய் எங்க ஊர்ல கிடைக்காது, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது நான் வாங்கிட்டு குழம்பு வைப்பேன். மஞ்சள் ஒரு அவ்வளோதான். இந்த வளவளப்பு எல்லாமே போட்டும் நல்லா போன வாட்டி என்னங்கண்ணே போடணும்.
குழம்பு காரத்துக்கு காரத்துக்குலாம்
அந்த வளவளப்பெல்லாம் போட்டு தான் மறுபடி போட்டு புளி ஊற்றுவேன்.
ஓகே.
இது கொஞ்ச நேரம் வணங்கணும் வெண்டைக்காய். இப்போ புளி ஊற்றிக்கலாம். நல்லா காய் வணங்கிடுச்சு, வளவளப்பெல்லாம் போயிடுச்சு. இப்போ புளி ஊற்றிக்கோ, ஊற வச்ச புளி ஊற்றிக்கோ.
இந்த மாடியும் போட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கரைச்சி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி கரைச்சி நல்லா ஊற்றிட்டேன். இந்த ஊற வச்ச உங்கள்கிட்ட காட்டின புளியும் ஊற வச்சு கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றது போட்டுக்கலாம்.
குழம்பு மிளகாத்தூளாம்மா?
ஆமாம் சாமி, குழம்பு மிளகாத்தூளுங்க.
ம்,
நான் இந்த வருஷம் அரைச்ச மிளகாத்தூள் இன்னைக்கு தான் கையிலே நான் தொட்டிருக்கிறேன், யூஸ் பண்ணுறேன். அது பழைய மிளகாத்தூள், இது புதுசு. போதும் காரத்துக்கு. இது புதுசாக இருந்தால் பாருங்க, அப்படியே செவ செவன்னு இருக்குது. இதே ஒரு வருஷம் ஆச்சுன்னா கலர் மாறிடுது.
அவ்வளோதானம்மா அது?
அவ்வளோ சாமி, கொதிக்கிட்டு இருக்கனே. கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுனா வேலை முடிஞ்சுக்கணே.
ஓகே.
நான் கீரை ஒரு பக்கம் வணக்கி கொடுக்குறேன். கீரைக்கு வெங்காயம் அறுத்து வச்சுட்டேன். பெரிய வெங்காயம் தான் நாலு அறுத்து வச்சேன். ஒரு தக்காளி பழம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி கீரை ஒரு பக்கம் வணக்கி விட்டுற டைம் இருக்குது.
சரிம்மா, தேங்காய் அரைக்கும் போது சொல்லு.
ஆ சரி, தேங்காய் வந்து ஒரு காமுடி தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம்.
வெறும் தேங்காய் மட்டும் தானே?
ஆ வெறும் தேங்காய் இதில் இதில் காமுடி தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஊற்றிக்கலாம். தண்ணி பாரு எவ்வளோ வச்சதுனால சுண்டிருச்சு. நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி ஊற்றுறேன். தேங்காய் வேற எதுவுமே ஊற்றல. வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றினாவே சூப்பராக இருக்கும்.
கலரே நல்லா ஒரு மாதிரி நல்லா இருக்கு.
ம் புது மாவடி போட்டோம்ல, அதான் கலரும் நல்லா செவச்ச நல்லா இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். உங்களுக்கு குழம்பு நிறைய வேணும்னா கொஞ்சம் கொத்தமல்லி தூள் இல்லை கொஞ்சம் பொட்டுக்கடலை இந்த மாதிரிலாம் சேர்த்திக்காங்க. எங்களுக்கு குழம்பு போதுங்கன்னா வெறும் தேங்காய் மட்டும் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். இதில் கீரை வணங்கிருச்சு. நம்ம வீட்டில் கீரையும் வணக்கிட்டேன். வெண்டைக்காய் குழம்பு தான். வாங்கலாம் சேர்ந்து நம்ம சாப்பிட்லாம்.
எப்படிம்மா இருக்கு?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. புளியும் கரெக்டாக இருக்குது.
வாங்க டேஸ்ட் பார்ப்போம். செம்மையா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளான குழம்பு தான், டேஸ்ட் பயங்கரமா இருக்கு.
இது ஒரு கொதி விட்டுருவோம். ஒரு அஞ்சே நிமிஷம் கொதிக்கிட்டோம், குழம்பு ரெடிங்க. இந்தால பாருங்க, கீரை வணங்கிருச்சு. இது கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டுனா குழம்பு கீரை ரெடி. கீரை வெந்துருச்சு. இந்த தேங்காய் கொஞ்சம் தேங்காய் இருக்குது, அருமால சுரண்டி போட்டு பரட்டி இந்த அடுப்பு அமைச்சிருவேன். குழம்பு வெண்டைக்காய் குழம்பு ரெடி, கீரை ரெடி. நேற்று ரசம் வச்சேன். நேற்று ரசம் வச்சு கையே தோடல, வச்ச ரசம் அப்படியே இருக்குது. போதும் இன்னைக்கு. இவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு சமையல்.
ஸோ மம்மி வந்து டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாங்க. வாங்க லைட்டாக சாப்பிடுவோம். எனக்கு பசியே இல்லை ஆக்சுவலாக, இருந்தாலும் கொஞ்சமாக டேஸ்ட் பார்க்கறதுக்காக சாப்பிட்லாம். குழம்பு அம்மா கையில் ஊற்றினப்பயே டேஸ்ட் நாக்கில் ஊற்றிட்டா செம்மையா இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சமாக சாப்பிட்டு போகலாம். வாங்க மக்களே, வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம். நல்லா கீரை பொரியல், வெண்டைக்காய் குழம்பு, நல்லா ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். எனக்கு எப்பயுமே பொரியலை தனியாக கடிச்சுக்கிட்டு சாப்பிட பிடிக்காது. ஃபஸ்ட்டு சாப்பாட்டோட கொஞ்சம் பிணைஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புல சாப்பிடுவேன். வாங்க சாப்பிடுவோம். கீரை கசப்பே இல்லாமல் சூப்பராக இருக்கு. கீரையிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச கீரைன்னா முருங்கீரை, அடுத்து இந்த முளைத்தக்காளி கீரை, இது ரெண்டுமே செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த ரவுண்டுக்கு நல்லா வெண்டைக்காய் குழம்பு, வெங்காயம், கொஞ்சமாக கீரை இதோட வச்சு வாங்க அப்படியே ஒரு ரவுண்டு. சூடாக இருக்குது, வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்கும் மேம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக முழுசாக பார்த்துருப்பீங்க. அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you. நான் போய் சாப்பிட்றேன்.